எங்கள் தினசரி அப்பம். பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்தரத்தில் இரக்கம் பெற்றது. இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தோராம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் சத்துருக்கள் உங்களை பார்த்து திகைத்து திரிகிறார்கள். வனாந்தரம் அடைத்து போட்டது, இனி வழி இல்லை என்று உங்களை குறித்து சொல்லலாம். கலங்காதீர்கள். வனாந்தரத்தில் தேள்களும் கொள்ளிவாய் சர்ப்பங்களும் உள்ள இடம்தான். ஆனாலும் கலங்காதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். தேள்களும் சர்ப்பங்களும் உள்ள அந்த வனாந்தரத்தில் தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். என்னுடைய தயவையும் கிருபையையும் காண்பிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய தயவும் கிருபையும் உங்களை இளைப்பாறுதற்குள் வழிநடத்தும். வனாந்தரத்தில் அதிசயமாய் புதிய வழியை காண்பீர்கள். ஆமேன்.